Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். நான் எழுதி திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களால் வெளியிடப்பட்ட புத்தகம் மோடியின் தமிழகம். இது வந்து மோடியை வந்து தமிழ்நாட்டுக்கு என்னெல்லாம் பண்ணாங்க அப்படிங்கிறத முடிந்த வரைக்கும் கவர் பண்ணி, அதை எப்படியெல்லாம் இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் மடைமாற்றம் பண்ணிட்டு இருக்குங்கிறதையும் சொல்லி ஒரு விமர்சன கண்ணோட்டத்தோட நம்ம இந்த பதிவு பண்ணியிருக்கோம். இருபத்தி ஏழு அத்தியாயங்கள் இருக்கு. இதுல வந்து சுதந்திர போராட்ட வீரர்கள் பலருடைய இதை மறைச்சிக்கிட்டு இந்த ஈ வே ராமசாமி நாயக்கர் இவர் தான் வந்து ஏதோ சுதந்திர போராட்ட வீரருங்கிற மாதிரிலாம் கட்டமைக்கிறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் கொஞ்சம் முகத்திரை கிழிக்கிற மாதிரி சுதந்திரத்துக்காக பாடுபட்டு மறைக்கப்பட்ட பலருடைய வரலாறையும் ஒவ்வொரு அத்தியாயத்திலும் ஒரு இன்ட்ரோடக்ஷன் மாதிரி கொடுத்துருக்கேன். இது வரைக்கும் ரெண்டாயிரத்துக்கு முந்நூறு ரெண்டாயிரத்தி நானூறு வரைக்கும் வந்து புத்தகம் இது வரைக்கும் சேல் ஆயிருக்கும். இந்த புத்தகத்தினுடைய இது என்னன்னா, இந்த வரக்கூடிய தேர்தலில் மோடியினுடைய கரத்தை வலி வலுப்படுத்துவதற்கு இது ஏதோ ஒரு சின்ன வகையில எல்லாரும் புக் வாங்கி படிக்காங்கன்னு நான் நினைக்கல, அப்படி அப்படி இல்லை, எல்லாம் மாறி போயிட்டு தான் இருந்தாலும் கூட புக்கு படிக்கிறவங்க இன்னமும் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. அதுல நிறைய பேர் மோடியை பற்றி புரிதல் இல்லாமல் மோடிக்கு எதிரான சிந்தனையில உள்ளவங்களா இருந்து இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த புக்கை வாங்கி ஒரே ஒரு புக்கை நீங்க கொடுத்தீங்கன்னா கூட அந்த ஒரு ஆள் இல்லை அந்த ஒரு குடும்பம் வந்து மோடியினுடைய ஆதரவாக மாறுங்கிறது என்னுடைய இது. நிச்சயமாக இந்த புக்கை நீங்க வாங்குங்க. ஒரு புக்கை அஞ்சு புக்கோ பத்து பத்து புக்கோ வாங்கி முதல் நீங்க படிங்க. உங்களுக்கு இல்லை நான் சொல்லக்கூடியது உண்மை தான், கரெக்டாக தான் இருக்கு. இது வரைக்கும் வாங்கினவங்க எல்லாரும் அதான் சொல்றாங்க இருக்கு, இந்த புக்கு நல்ல ஒரு நல்ல ஒரு புத்தகம் தான் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா வாங்குங்க. வாங்குறது மட்டும் இல்லை, இதை வாங்கி மற்றவங்களுக்கும் கொடுங்க. இந்த புத்தகத்தை நீங்க வாங்குறதுக்கு வேற ஒன்றும் செய்ய வேண்டாம். உங்களுடைய முகவரியை பின்கோடோட சேர்த்து நான் இப்போ சொல்லக்கூடிய நம்பருக்கு எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிடுங்க. அதே நம்பர் தான் வந்து கூகுள் பே நம்பர், அதே நம்பர் தான் வந்து ஃபோன்பே நம்பரு. அதுக்கு வந்து இதனுடைய பணம் தமிழ்நாட்டுக்குள்ள அப்படின்னு புத்தகத்தினுடைய விலை வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா, கொரியர் செலவு தமிழ்நாடு பாண்டிச்சேரிக்குள்ள ஐம்பது ரூபா, மற்ற மாநிலங்களுக்கு நூறு ரூபா, அவ்வளோதான். அதாவது வெளி மாநிலங்கள்லாம் நானூற்றம்பது ரூபா அனுப்புங்க. தமிழ்நாகம் பாண்டிச்சேரினா முந்நூறு நானூறு ரூபா அனுப்புங்க ஒரு காப்பிக்கு. எத்தனை காப்பிங்கிறதையும் மென்ஷன் பண்ணிடுங்க. நாலு அஞ்சு ரெண்டு அப்படின்னு இருந்ததுன்னா ஒன்றுன்னா மென்ஷன் பண்ண வேண்டியதில்லை, அது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நீங்கள் இது வரைக்கும் எனக்கு அனு அட்ரஸ் எல்லாம் அனுப்பி விட்டு ஏதோ ஒரு காரணத்தில் உங்களுக்கு புக்கு கிடைக்கலன்னா அவசியம் நீங்கள் எனக்கு ஒரு மெசேஜ் போட்டுருங்க, வாட்ஸ்அப்பில் போட்டுருங்க. ஏதோ காரணத்தினால அது கவனிக்கப்படாமல் இல்லைன்னா ஏதோ ஒரு தவறுனால அது விடுபட்டிருக்கும், அதுக்கு பண்ணணும். நம்பரை நான் இப்போ சொல்கிறேன், நோட் பண்ணிவிடுங்க. Nine zero nine two three four five six four one, ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு நான்கு ஒன்று. இதுதான் வாட்ஸ்அப் நம்பர், இதுதான் கூகுள் பே நம்பர், இதுதான் ஃபோன்பே நம்பர். கட்டாயம் இதை வாங்குங்க. வாங்கணும்னு நான் கோரிக்கையாக வைக்கிறேன், கண்டிப்பாக வாங்குங்க. இப்போ வந்து பாஜக தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படிங்கிறதுக்கு கடந்த சில நாட்களாக சில பேரை நான் தொடர்பு கொண்டு பேசினேன். பேசும்போது ஒரு பெரிய சந்தோஷமான ஒரு விஷயம் மறுபடியும் நமக்கு கிடைச்சிது. என்ன அப்படின்னாக்கி, முக்கியமாக வந்து கடந்த தேர்தலில், கடந்த பாராளுமன்ற சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தல் எல்லாம் வந்து மோடிக்கு எதிராக ஒரு பெரிய இதை கட்டமைச்சாங்க.
கட்டமைச்சதுல சர்ச்சுகளுடைய பங்கு, அதாவது பாதிரியார்களுடைய பங்கு நிறைய உண்டு. ஜமாத்தார்களுடைய பங்கு, ஜமாத்துனா அந்த முஸ்லீம் மதவெறி கும்பல்கள் நிறைய வச்சிருக்காங்கல்ல, அவங்க எல்லா முஸ்லீம்களையும் நம்ம சொல்ல முடியாது, எல்லா ஜமாத்தும் கூட நம்ம சொல்ல முடியாது. ஆனா அந்த ஜமாத்துக்குள்ள போய் திணிச்சாங்க, திணிச்சு இது இப்படிதான் பண்ணணும், திமுக தான் ஓட்டு போடணும்னு திணிச்சாங்க. குறிப்பாக வந்து பிரதமர் நரேந்திர மோடியை வந்து இது கொடுத்தாரு, தடுப்பூசி எல்லாம் போட்டார், கொரோனா தடுப்பூசி எல்லாம் கொடுத்தாரு. அந்த நேரத்துல கூட பல இடங்கள்ல வந்து அந்த முஸ்லீம் மக்கள், அப்பாவி மக்கள்கிட்ட போய் இது வந்து அதுல வந்து விஷம் இருக்கு, இதை நீ போட்டேன்னா நீ போடாத, போட்டேன்னா உனக்கு உயிருக்கு ஆபத்து வந்துடும், மோடி வந்து முஸ்லீம்களெல்லாம் கொல்றதுக்காக வேண்டி இந்த இதை கொடுக்குறாரு. இதை வந்து நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள நடந்த பிரச்சாரம், உண்மையான பிரச்சாரம் இல்லை. எல்லா இடமும் நடந்துச்சுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் பல இடங்கள்ல இதை மாதிரி பிரச்சாரம் எல்லாம் பண்ணி இது கிறிஸ்தவ ஒரு பாதிரியாரே உட்காந்து பேசிட்டு இருந்தார். அந்த ஆளெல்லாம் வந்து இன்னமும் இவரோட தான் தெரியுறான். அந்த ஆள் அந்த ஆளை அப்பவுமே தூக்கு பிடிச்சி செத்துருக்கணும். ஏன்னா அந்த ஆளையும் காப்பாத்துனது மோடியினுடைய தடுப்பூசி தான். அடுத்தடுத்து தடுப்பூசி, இது வந்து ஒரு நூறு நூத்தி நாற்பது கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு நாட்டில் தடுப்பூசி ப ரெடி பண்ணி அதை வந்து அதுவும் குறுகிய காலத்துல தயாரித்து கண்டுபிடிச்சி அந்த தயார் தடுப்பூசியை டெஸ்ட் பண்ணி அதை முறையாக போட வச்சு அதை ரெண்டாவது டோஸ் எல்லாம் போட வச்சு மூணாவது டோஸ் வரைக்கும் கொண்டு வந்து இவ்வளோ தூரம் மக்களை காப்பாத்துறதுங்கிறது அந்த கொரோனாவை நம்ம வந்து சுத்து கொரோனாவை நம்ம கொண்டிருக்கோம். அந்த அளவு பண்ணியிருக்காருன்னா நாம எல்லாம் இன்னைக்கு உயிரோடு இருக்குன்னாலே அது காரணமே அந்த பிதாமகன் நரேந்திர மோடி அவர்கள் தான். மோடி என்ன செய்தார் என்ன செய்தார்னு கேட்குறவங்களுக்கு ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்க, நீ இப்போ உயிரோட இருக்கிறது மோடியால தான் உயிரோட இருக்க. அதை கெடுக்கிறதுக்காக வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இருந்து இந்த திருமாவளவன் இந்த மாதிரிப்பட்ட இந்த கும்பல் எல்லாம் ஒட்டுமொத்தமா அந்த தடுப்பூசிக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு பாராளுமன்ற சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னதாக கடுமையான எதிரான பிரச்சாரம் எல்லாம் பண்ணாங்க. ஆட்சிக்கு வந்த மறுநாள்ல இருந்து அப்படியே டொங்கின்னு இந்த பக்கம் மாறிட்டாரு மு க ஸ்டாலின். அப்புறம் வந்து தடுப்பூசி போடணும்னு சொல்லி அவரே கோரிக்கை எல்லாம் வைக்க ஆரம்பிச்சது இந்த ஈர வெங்காயம். அப்ப நீங்க இதை மக்கள் நலன்ல உங்க அக்கறை இருந்ததுன்னா நீங்க அந்த நேரம் அரசியல் பண்ணாம இருந்திருக்கலாம்ல. பயமுறுத்துனீங்க மக்களெல்லாம் பயமுறுத்தி ஓ போடாம வச்சு இதுல முஸ்லீம் சமுதாயத்தை மக்களையும் இதே மாதிரி ஏமாத்தி, கிறிஸ்தவ சமுதாயத்துல உள்ளவங்களையும் அப்பாவி மக்களெல்லாம் ஏமாத்தி, அது சர்ச்சில் சொன்னா கேட்பாங்கல்ல, நம்புவாங்கல்ல, பாதிரியார்கள் வந்து உண்மையை தானே சொல்லுவாங்கன்னா இப்ப தெரிஞ்சு போச்சு பித்தலாட்டெல்லாம். இப்ப என்னன்னா தென் மாவட்டங்கள்ல இருந்து வந்த தகவல் என்னன்னா, இந்த ஜமாத்திலேயே இது விவாத பொருளாயிருக்கு. மோடி நல்லவர் தானே, மோடி நல்லது தானே செய்யறாரு, அவருக்கு ஏன் நம்ம ஓட்டு போடக்கூடாது, மோடிக்கு தான் வரக்கூடிய எலெக்ஷன்ல ஓட்டு போடணும். இது வந்து தென் மாவட்டங்கள்ல ஒரு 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 ஜமாத்துல இருந்து எனக்கு வந்த தகவல். இன்று காலை ஒரு அம்மா ஃபோன் பண்ணி என்கிட்ட பேசும்போது இந்த இதை சொன்னாங்க. ஆஹ் இப்படி ஒரு பெரிய மாற்றம் நடந்துட்டு இருக்கு சார் அப்படின்னாங்க. இந்த மாதிரி ஜமாத்திலே முடிவெடுத்திருக்காங்க, எனக்கே ரொம்ப நம்ப முடியல, பெரிய ஆ ஆச்சரியமா இருக்குன்னு சொன்னாங்க. அதோட இன்னொரு தகவல் சொன்னாங்க அந்த அக்கா. ஆஹ் எனக்கு நான் மட்டும் இல்லை, எனக்கு வந்து எனக்கு கூடவே நல்ல பழக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு இன்னொரு சகோதரி ஒருத்தங்களை சொன்னாங்க, ஒரு அம்மாவை, ஒரு பெண்ணை சொன்னாங்க. அந்த பெண் வந்து அவங்க வந்து இந்த மோ இந்த தடுப்பூசி போடும்போதெல்லாம் அந்த மாதிரி நீ தடுப்பூசி போட்டுறாதுன்னு என்கிட்ட சொன்னாங்க. நான் போய் தடுப்பூசி போட்டு வந்துட்டேன்.
நான் வந்து தடுப்பூசி தைரியமே போய் போட்டுட்டேன், ஆனா என்ன போட வேண்டாம்னு அவங்க தடுத்தாங்க. அன்னைக்கு நீ போட்டுறாத, போட்டா மோடி ஏதோ அதுல விஷத்தை வச்சிருக்காரு, நம்மளை வந்து அழிக்கிறதுக்காக வேண்டி கொடுக்குறாராம் அப்படிதான் எல்லாத்துக்கும் சொல்றாங்க, நீங்க அதனால போட வேண்டாம்னு சொல்லி அந்த அந்த பெண்ணு வந்து என்கிட்ட இன்னைக்கு பேசுனா அந்த அக்காட்ட பேசியிருக்காங்க. பேசி இந்த மாதிரி நீங்க அதனால தடுப்பூசி போடாதுங்கன்னு அன்னைக்கு சொல்லியிருக்காங்க. இவங்க சொல்லியிருக்காங்க நான் தடுப்பூசியை போட்டுட்டு தான் வரேன்னு சொல்லிட்டு போட்டு போட்டாங்க. ரெண்டு டோஸையும் போட்டு எல்லாம் முடிச்சுட்டாங்க, நல்லா தான் இருக்காங்க. அப்புறம் இது முடிஞ்சு போச்சு. அன்னைக்கு நீ போடாத, மோடி தடுப்பூசியை நீ போடாத, அது உன்னுடைய நீ உயிரோட ஒன்னொன்று நம்ம முஸ்லீம்களெல்லாம் கொல்றதுக்காக பண்ணியிருக்காருன்னு சொன்ன அந்த பெண்மணி வந்து இன்னைக்கு நேற்றுக்கு சொல்லியிருக்காங்க, மோடி ரொம்ப நல்லதெல்லாம் பண்ணுறாரு, முஸ்லீம் சமுதாயத்துக்கு நிறைய திட்டங்களை அவர் கொடுத்துருக்காரு, மோடி வீடு திட்டத்துல நம்ம இந்த இங்க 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 இவங்க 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 எல்லாம் வீடு வாங்கியிருக்காங்க, வீட்டுக்கு தண்ணி எல்லாம் கொடுக்குறாரு, இன்சூரன்ஸு கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி மோடி முஸ்லீம்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்குற திட்டம் தான், அவங்களுக்கும் இது எல்லாம் கரெக்டாக கொடுக்கறத அவங்க வந்து பேசியிருக்காங்க. முத்தலாக் தடை சட்டம் வந்து பலருக்கு தெரிஞ்சிருக்கு, இன்னும் பலருக்கு தெரியலைங்கிறதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த விவாதத்துல அது வந்திருக்கு. அந்த அம்மா சொல்றாங்க, பலருக்கு அதாவது முத்தலாக்கு தடை இருக்குன்னு என்ன நிறைய பேருக்கு தெரியாதுன்னு தெரியாம அப்பாவி முஸ்லீம் பெண்கள் எல்லாம் இன்னமும் அந்த பயத்துல தான் இருக்காங்க. ஏதாவது பிரச்சனைனா உடனே நமக்கு தலாக்கு தலாக்கு சொல்லிட்டு போயிடணும் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. அவங்களுக்கு இன்னமும் அந்த இது போய் சேரலை அப்படிங்கிறத சொல்ல தெரிஞ்சவங்க எல்லாம் அதுக்கு நல்லா மோடியை பாராட்டுறாங்க. மோடி வந்து ரொம்ப ரொம்ப நல்லது பண்றாரு, நம்ம நாடே உலக அளவுல பெரிய பெருமை கிடைக்குதுன்னா அது அவர் தான் காரணம், அதே மாதிரி எல்லாருக்கும் நல்லது தான் செய்யறாருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசியிருக்காங்க. அதுல அவங்க சொன்னதுல எனக்கு ரொம்ப நமக்கு ரொம்ப அது பேரதிர்ச்சியா இருந்த விஷயமே வந்து ஜமாத்துல முடிவெடுத்திருக்காங்கன்னு சொன்னதுதான். அந்த கிராமத்துக்கு பேரை சொல்ல வேண்டாம்னு சொன்னாங்க, இல்லைன்னா நான் சொல்லிவிடுவேன். அதனாலதான் தென் மாவட்டம் தென் மாவட்டம்னு சொல்லிட்டு இருக்கேன். ஆஹ் இது உண்மை. ஆனா இது மாதிரி இன்னும் பல ஜமாத்துல இது மாதிரி இருக்குங்கிற தகவலையும் சொன்னாங்க. இப்போ இந்த வீடியோ நான் போட்டுருவேன்னா போட்டோன்னு நிறைய பேர் என்னோட லைன்ல வந்து சொல்லுவாங்க, இது எங்க ஊர்லயும் இதே மாதிரி இருக்கு, இங்கேயும் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சொன்னாங்கன்னா திருப்பி அப்டேட் பண்றேனே, இது வரும். இந்த இது மாதிரி அடுத்த தொடர்ச்சி அந்த இது இது சம்பந்தமான விஷயங்களை நம்ம அடுத்தடுத்து நான் உங்களுக்கு தாரேன். அப்ப இது ஒரு பெரிய மாற்றம் ஒன்று கிரவுண்ட் லெவல்ல குறிப்பாக தமிழகத்துல வருது. இதுவும் வந்து குறிப்பா அண்ணாமலை அவர்களுக்காக வருது. அதுலதான் அந்த அவங்க இன்னொரு இடத்துல வந்து ஒரு தகவல் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அதாவது திமுக திமுகவில் வந்து பரம்பரை பரம்பரையா திமுக குடும்பம் அது. அதுல வந்து அவர் வந்து திமுக பார் எடுத்து நடத்துறவர், இவ்வளவு வருஷமா நடத்தியிருக்காரு. டாஸ்மார்க் பார் எடுத்து நடத்தியிருக்காரு. திடீர்னு டாஸ்மார்க் வேண்டான்னு விட்டுட்டார், பார் வேண்டான்னு விட்டுட்டார். அப்ப என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்கும்போது அவர் சொல்லிட்டாரு, இல்லை இல்லை எனக்கு வந்து நான் வந்து எனக்கு அண்ணாமலையை ரொம்ப பிடிக்குது, அவர் தான் ரொம்ப நல்ல மனுஷன், மோடி நல்லது செய்கிறாரு, அண்ணாமலையும் அண்ணாமலையுடைய ரசிகனாவே நான் மாறிட்டேன். ஆனால் கட்சியில எல்லாம் நான் ஒன்றும் சேரல, இருந்தாலும் எனக்கு வந்து என்னைக்காவது நான் வந்து அவரை ஆதரிக்கிறேன்னு வெளியே சொன்னேன் அப்படின்னா உடனே நீ வந்து பாரு டாஸ்மார்க்கில் பார் நடத்திட்டு நீ போய் அண்ணாமலையை ஆதரிக்கேன்னு சொல்றியே, இது என்ன கணக்கு அப்படிங்கிற மாதிரி யாராவது என்ன குறை சொல்லக்கூடாது இல்லை.
அதனால ஒரு தொழிலையே மாத்துறாரு பாருங்க. அப்ப அண்ணாமலை பக்கம் வந்தா நேர்மையா இருக்கணுங்கிறது அவங்க மனநிலை. அண்ணாமலை மக்கள் வந்தா பக்கம் வந்தா அண்ணாமலை ஆதரவாளராக இருந்தா கூட அந்த ஆதரவாளர் வந்து மக்களுக்கு கேடு விளைவிக்கக்கூடிய டாஸ்மாக்கு, டாஸ்மார்க் இல்ல, டாஸ்மார்க்குள்ள பார் நடத்துறதே தப்புன்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு அண்ணாமலை எப்படி பாதிச்சிருக்காரு பாருங்க. அண்ணாமலை வந்து அந்த அளவுக்கு திருத்துறாரு பாருங்க. சாதாரண ஒரு திமுக தொண்டனை அப்படியே தூக்கி புரட்டி போடுது பாருங்க. அண்ணாமலையை ஏத்துக்கணும்னா இப்படிதான் இருக்கணும். கருணாநிதி ஏத்துக்கிட்டா பிரச்சனை இல்லை, ஸ்டாலின் ஏத்துக்கிட்டா பிரச்சனை இல்லை, இதெல்லாம் பண்ணலாம். ஆனா அண்ணாமலையை ஏத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்ம பார் நடத்தக்கூடாது, அது வந்து மக்களை பாதிக்கக்கூடியது, நேர்மையா தான் இருக்கணும், ஒழுக்கமா தான் இருக்கணுங்கிறது மனநிலையில ஒரு பெரிய ஒரு சைக்காலஜிக்கல் ட்ரீட்மெண்ட் அது போகுது, போய் மாறுது. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு இந்த தகவலை. கா-, இது ஒண்ணு காலையில கிடைச்ச தகவல் தான். இதை கேட்கும்போது எனக்கு ரொம்ப பேர் அதிர்ச்சியா இருந்துச்சு, என்னடா இது ஜமாத்துல எடுத்த முடிவை விட இது பெரிய இதா இருக்கே அப்படின்னு நினைச்சேன். ஆஹ் இது மாதிரி இன்னொரு பெரியவரையும் சொன்னாங்க. அவங்களும் வந்து, ஹம், பெரியவர் ரொம்ப வருஷமாவே திமுகனுடைய மிகப்பெரிய தீவிரவாதி அவர். ஆனா இப்ப பாஜகவில் உறுப்பினராயிருக்காரு. ஆஹ் இது ஒரு இதுவும் எனக்கு தகவல் ஒரு இடத்துல இருந்து சொன்னாங்க. நம்ம உறுப்பினராக இருந்து அவர் வந்து வரக்கூடியவங்க போகக்கூடியவங்க வரக்கூடியவங்க எல்லாம் கூப்பிட்டு வச்சு மோடி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காருப்பா, அண்ணாமலை தான் வரணும், வந்தா மட்டும்தான் நம்ம தமிழ்நாடு நம்முடைய சந்ததிகள் நல்லா இருக்கும், நம்முடைய குழந்தைகளெல்லாம் நல்லா இருக்கணும்னா ஒழுக்கமா இருக்கணும். அந்த மாதிரி இந்த மது, இந்த அதே மாதிரி இந்த, ஆஹ், போதைப் பொருட்கள் எல்லாம் வந்து வ-, இல்லாத அளவுக்கு நம்ம வளரணும் அப்படின்னா நேர்மையான ஆள் இருந்தால் தான் சரியா இருக்கும். இவங்கெல்லாம் நாட்டை நாசம் பண்ணி விட்டாங்க, தமிழகத்தை சீரழிச்சு விட்டாங்க, இப்படியெல்லாம் சொல்லி பேசி பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னாங்க. ஆஹ் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அண்ணாமலையுடைய நடைபயணத்தினுடைய இதனால தாக்கத்தினால அநேகமா சர்ச்சை சம்பந்தப்பட்ட இடங்கள்லையும் இதே மாதிரி மாற்றம் இருக்கும்னு தான் நான் நம்புறேன். ஆனா நிறைய மக்கள் அண்ணாமலை அவர்களை ஆதரிக்கிறாங்க, மோடியை ஏத்துக்கிட்டாங்க, மோடியை ஆதரிக்கிறாங்க, நல்லதானே செய்றாரு மோடி. ஒரு பக்கம் அந்த பக்கம் இதை பாசிட்டிவா சொல்றாங்க, இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இவரை ந-, திமுக ஆட்சியினுடைய இந்த கொடுங்கோல் ஆட்சி இருக்குல்ல, அந்த கூறுகெட்ட ஆட்சியை பத்தி நல்லா விமர்சனம் பண்றாங்க. எதுவுமே நல்லதை பண்ணலையே, மக்களை பத்தி கவலைப்படலையே, அவங்க குடும்பத்து மக்கள் அவங்க குடும்பத்தை மட்டும்தானே அவங்க கவலைப்படுறாங்க. இது வந்து எல்லாத்துக்கும் தான் நல்லா தெரியுதுல. அவரு அவர் பையனை முதலமைச்சர் ஆக்கணுங்கிற இதுல தெளிவா வேலையை பாக்குறாரு, பையனை வந்து கட்சியினுடைய தலைவராக்கணும், அதுக்கு செயல் தலைவராக இப்போ கொண்டு வரணுங்கிறது தெளிவா அந்த குடும்பமே இடந்து பாடுபடுது. அதே மாதிரி எல்லா இடமும் கொள்ளையடிக்கிறாங்க, பாதிக்கு மேற்பட்ட அமைச்சர்கள் கு-, ஊழல் வழக்குல சம்பந்தப்பட்டு இருக்காங்க. ஆனாலும் கண்டுக்கவே இல்லையே முதலமைச்சர். எவ்வளவு பெரிய ட்ரக்ஸ் எங்க கொண்டு வந்து எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா முதலமைச்சர் வந்து அதை பத்தி மு க ஸ்டாலின் அது ஏதோ ஒரு நாட்டுல நடக்கிற மாதிரி நினைச்சிட்டு, கட்சிக்காரனே இந்த, அஹ், இந்த போதைப் பொருள் கடத்தல ஈடுபட்டிருக்கான், கட்சிக்காரனே கடத்திட்டு இருக்கான், கட்சிக்காரனையே கட்சி வெட்டி கொள்றானுவன் ஒரு தாம்பரம் பக்கத்துல எல்லாம் வெட்டி கொள்றானோ நிர்வாகியே நிர்வாகியே இவ்வளவுக்கு திமுக நிர்வாகியே வெட்டி கொள்றானுவன். ஆனா இவரு சட்டம் ஒழுங்கெல்லாம் இவர் வந்து நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காரு. சட்ட காவல்துறையை கையில வச்சிருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் என்ன எங்க போயிட்டு இருக்குங்கிறத எல்லாரும் யோசிக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் மேல தேச துரோகத்துக்கு ம-, பிறப்பிடமே திமுகங்கிறத அவங்க அப்பப்போ காட்டிக்கிட்டாங்க பாருங்க. அந்த குலசேகர பட்டணத்துல வந்து அந்த, அஹ், ராக்கெட் ஏவுதளத்தை எழுத்து ஏவுதளத்தினுடைய தொ-, அடிக்கல் நாட்டு விழாவுக்கு பிரதமர் வந்திருந்தார். தூத்துக்குடியிலிருந்து அந்த நிகழ்ச்சியை நிகழ்ச்சியை நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாரு. அந்த நேரத்தில் பாருங்க, அதுக்காக வேண்டி ஒரு விளம்பரம் திமுக தரப்புல போட்டாங்க. அதுல என்னது, சீனாவுக்காக சீனாவினுடைய கொடி, சீனாவுடைய ராக்கெட்லாம் போட்டு நம்ம நம்ம நாட்டில இருந்து ராக்கெட் லான்ச் பண்றதுக்கு விளம்பரம் வந்து சீனாவுடைய இதை வந்து போடுறாங்க. திட்டமிட்டே போடுறாங்களா இல்லையா? இது வந்து அதை வந்து நியாயப்படுத்தி பேசுது அந்த தர்மபத்தினி கனிமொழி. அது வந்து அதெல்லாம் தப்பு கிடையாது, அதை போடலாமே, இதுல என்ன தப்பு இருக்குங்கிற மாதிரி பேசுறாங்க. அப்படின்னா இவங்களுக்கு சுத தேச தேச பக்திங்கிறது கிலோ என்ன விலைங்கிற மாதிரி இல்லையா? இந்த குடும்பத்துக்கு சாதாரண திமுக தொண்டனுக்கு தேசபக்தி இருக்கு, இவங்களுக்கு இதெல்லாம் பெரிய தப்பு இல்லையா? இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது நான் சொன்ன மாதிரி தான் அந்த முஸ்லீம் மதத்திலையும் சரி கிறிஸ்தவ மதத்திலையும் சரி இது ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்து. கீழ் மட்டத்தில் உள்ள கிறிஸ்தவ மக்கள் மத்தியில் மாற்றத்தை ஏற்படுது. இருந்தாலும் இந்த முஸ்லீம் மதத்தில் உள்ள இந்த ஜவாஹிருல்லா, அப்புறம் தமிமுன் அன்சாரி, இந்த அமீர், இந்த மாதிரிப்பட்ட கோஷ்டிகள் கிடக்குதுல்ல, இதெல்லாம் வந்து இந்த இந்த குண்டு வைக்கிறதை யோசிக்க ஆதரிக்கிறது. அப்புறம் அந்த வெளிநாட்டில் வந்து தப்பு தப்பான த காரியங்களை செய்யறதுக்கு மட்டுமே எல்லா வகையிலையும் செய்யறது, தவறான சட்டத்துக்கு புறமான காரியங்களை செய்யறது, ஐஎஸ்ஐஎஸ் பயங்கரவாதிகளை வந்து ஆதரிக்கிறது, ஹமாஸ் பயங்கரவாதிகளை ஆதரிக்கிறது, இப்படியே சொல்லி மத வெறியை ஊட்டுறது. இந்த கும்ப இப்படிப்பட்ட கும்பல் மாதிரி ஊருக்கு நாலு பேர் இருக்கத்தானே செய்வாங்க. அவங்கள விட்டுருங்க. ஆனால் பெரும்பாலான முஸ்லீம்களும் சரி கிறிஸ்தவங்களும் சரி தேசத்தை நேசிக்கிறவங்க இருக்காங்க. அந்த மாதிரிப்பட்ட மக்கள் வந்து கண்டிப்பாக அண்ணாமலையை ஏற்றுக்கிட்டாங்க ஏற்றுக்கிறாங்க மோடியும் ஏற்றுக்கிட்டாங்க. அதனால வரக்கூடிய நாட்கள் வந்து கண்டிப்பாக வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தல் ஒரு பெரிய புரட்சி நடக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.